எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பழைய துணிகளை ஒரு பொழுதும் இது மாதிரி செய்யக்கூடாது, பல ஜென்மத்துக்கும் கஷ்டத்தை கொண்டு வர காரணமாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பயன்படுத்துகிறோம் பழைய துணிகள். நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு பத்தும் பத்தாமல் போயிடும். பிள்ளைங்க வளர்கிற பிள்ளைங்க இருந்தால் அந்த துணிகள் வந்து பத்தாமல் போயிடும். அப்போ நம்ம துணி சின்னதாகிடுத்துன்னு சொல்லுவோம், பிள்ளைங்க வளர்ந்துருச்சுன்னு சொல்ல மாட்டோம். எப்போயுமே இனிமேல் அப்படி சொல்லி பழகுங்க. பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, வீட்டில் குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, அதனால் துணிமணி பத்தாமல் போகுது அப்படின்னு சொல்லி பழகுவோம் இனிமேல். இப்போது அந்த துணிமணிகள்லாம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரோ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறாங்க, இல்லை நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வர்ற பணிப்பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம அந்த துணிமணிகளை தாராளமாக கொடுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒன்று செய்யணும். அதை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்ட அந்த ஏதாவது சில டைமு பிள்ளைங்க போட்ட துணி நஞ்சு போய் கிழிஞ்சி போன நிலமையில கூட இருக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற துணியை தயவு செய்து கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட, அந்த துணிகளை அந்த நம்ம வீட்டுக்கு வேலை செய்கிற வேலையாளாக இருந்தாலும் சரிதான். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும், அந்த நம்ம குழந்தைகள் காப்பகத்துக்கு கொடுக்க போகிறதாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி துணிகளை ஒரு பொழுதும் கொடுக்காதீங்க. இப்போ அதை என்ன பண்ணலாம், இப்போ நான் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அந்த இந்த ட்ரெஸ்ஸை போடுற நிலைமைக்கு நம்மளை நினச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்போ கூட நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்குறோம், இல்லை நம்ம குப்பை நம்ம வீட்டை வந்து டஸ்ட்பின் வாங்குறவங்ககிட்டையும் நம்ம இந்த துணிமணிகளை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலாம் நீங்கன்னா, துவைச்சி நல்லா துவைச்சி காய வச்சு மடித்து, அயன் பண்ணணும்னு உங்களை சொல்லலை, சும்மா மடித்து பையில் கட்டை பேக்கில் வச்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு. இந்த மாதிரிங்க நல்ல துணிமணி, என் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு பத்தலை, அதனால் இந்த துணிலாம் நான் எடுத்து வச்சேன். இல்லை சில நேரம் நம்ம வெளியிலேருந்து ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வருவோம், அது பிள்ளைங்களுக்கு போட்டு பார்த்தா பத்தாமல் சின்னதாகவே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை போய் மாற்ற முடியலனா கூட புது துணியாகவே நம்ம கொடுப்போம். அதெல்லாம் வந்து நல்லது தான். துணி தானம் என்பது, ஆடைகள் தானம் என்பது நம்ம குடும்பத்தை உயர்த்தும், செல்வ நிலைக்கு கொண்டு செல்லும். ஒரு சில துணிமணிகள் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணிமணிகள் பழசு ரொம்ப அந்த நான் சொன்னேங்க நஞ்சு போன துணி, கிழிஞ்சு போன துணியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி நம்ம வீட்டில் ஏதாவது துடைக்க கொள்ள, வண்டி துடைக்க துணி கேட்பாங்க, நம்ம இந்த பீரோ, இந்த கட்டு, இந்த மாதிரி விஷயம்லாம் பொருள்கள், ஃப்ரிட்ஜு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா நம்ம வீட்டில், அதெல்லாம் துடைக்க கொள்ள அந்த துணியை நம்ம வச்சுக்கலாம். ஏன் வீட்டில் கறி துணிக்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் சமையலுக்கு பாத்திரம் பிடிக்கிறதுக்கு கறி துணியாக கூட அந்த துணிகளை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வச்சு அதை பயன்படுத்தலாம். பாலிஸ்டர் துணியாக இருந்தால் அதை ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கெல்லாம் தான் நம்மளுக்கு வர்றது அந்த போகி என்பது ஒரு பையில் போட்டு, அதுக்காக அம்மா நீங்கள் தான் சொல்லிட்டீங்க அப்படின்றதுக்காக மூட்டை மூட்டை மூட்டையாக எங்கே பார்த்தாலும் ஒரு முடிச்சை போட்டு வைக்கக்கூடாது. ஒரு பேகு அதுக்குன்னு தயார்படுத்தி அந்த பேக்கில் தான் நம்ம அதை எரிக்கிறதுக்குன்னு அதை நம்ம சேர்த்து வைக்கணும். இல்லை என்னால் உங்கள் வீட்டுக்கிட்ட உங்களால் தினம் குப்பையை எரிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக அதில் பிளாஸ்டிக்லாம் இல்லாமல் பார்த்து அந்த துணிகளை போட்டு எரிச்சிடுறது ரொம்ப நல்லது. அக்னி பகவானுக்கு இரையாக்கிடுறது ரொம்ப நல்லது. அது எந்த தவறும் நமக்கு வந்துடாது. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம துணி நம்ம ட்ரெஸ்ஸு போட்டுட்ருக்கோம், நெருப்பு பட்டுடுது அந்த துணியில். இப்போ கோவிலுக்கு போகிறோம், ஆனால் ஒரு சிலர் உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சு எங்களை வீட்டுக்குள்ளே எங்கள் தெரிஞ்சவங்கக்கிட்டே அந்த மாதிரி நடந்திருக்குது. எரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, கோயிலுக்கு போயிட்டுருக்கும் போது இந்த கற்பூரம் எரியும் போதோ விளக்கு எரியும் போதோன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து அந்த சேலை வந்து பத்திடுச்சு. அப்போ அதை பத்தின சேலையை வந்து அவங்க அப்படியே என்ன பண்ணாங்க, சுருட்டி வீட்டில் அப்படியே வச்சுட்டாங்க, போட்டு மறந்துட்டாங்க. அதை நம்ம எடுத்து போடணும், அதை எடுத்து தூக்கி தான் போடணுன்றது அவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி அந்த எரிஞ்ச சேலையை கூட, சேலையாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்க போடுற கவுனு இல்லை பிள்ளைங்க போடுற சட்டை பேண்ட்டு எதில் நெருப்பு பட்டிருந்தாலும் சரிதான், உடனே அதை நம்ம தூக்கி தான் போடணும். எப்போவுமே அது ஏற்கனவே எரிஞ்சு போச்சு. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு இன்னொன்று ஒன்று சொல்லணும். அப்படி ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேர்வை இருக்குல்ல, நம்மளுடைய வேர்வையோட பழைய துணி இதை எதுக்கு துவைக்கணும், இதை வேறு நம்ம துவைச்சி இது பண்ணுறதோட அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் தூக்கி போட்டுருவோம் குப்பைக்கிட்ட அப்படின்னு நினச்சி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அந்த வேர்வை துணியை, இது உண்மையாக சொல்கிறேங்க, இது தோஷமாகும் நமக்கு. அந்த வேர்வை துணிகளை நாய்கள் இருக்கு இல்லைங்களா, அவர் வந்து நம்மளை காக்கிற கால பைரவர் தான். ஆனால் அந்த நாய்கள் அந்த துணியை இழுத்து சின்னாபின்னம் கண்டிப்பாக ஆக்குவாங்க. நாய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த துணியெலாம் கடந்துச்சுன்னா கடித்து இழுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு போய்கிட்டோ என்னமோ ஒரு வழி ஆக்குங்க. அந்த மாதிரி அந்த வேர்வை வாடை பட்ட துணியை நாய்கள் சின்ன பின்னம் ஆக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தோஷம் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அழுக்கு துணியாக இருந்தால் அதை முதல்ல துவைச்சிட்டு தூக்கி போடுறது நல்லது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த எரிஞ்ச துணியை திருப்பி நீங்கள் பயன்படுத்தவே படுத்தாதீங்க. புது சேலை நான் 10,000 ரூபாய்க்கு எடுத்தேன் அப்படின்னா கூட அது ஒரு அபசகுணம் தான். அது அந்த துணி எரியுது, நம்ம ஒரு இது மாதிரி நம்மளுக்கு காமிக்குது அப்படின்னாலே, இப்போ அதுவும் கோவில்களுக்கு போகும்பொழுது விளக்கில் பட்டோ இல்லை கற்பூரத்தில் பட்டோ ஒரு இது எரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வெளில வர வரைக்கும் நம்ம பத்திரமா தான் இருப்போம். அப்படி தன்னை மீறி அது போகும் நிலையில தான் அந்த மாதிரி நமக்கு ஒரு சமிஞ்சை காட்டும். அதை காட்டினா நம்ம உடனே அந்த சேலையை எடுத்து மடித்து நம்ம ஒரு ஓரம் தானே பற்றிக்கிச்சு, அதை நம்ம புது சேலைன்னு சொல்லிட்டு நம்ம மடித்து பீரோவில் வைக்கவே கூடாது.
அது மிகப்பெரிய தோஷமாகும். பல ஜென்மங்களுக்கு நம்மளுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பத்திக்கிட்ட சேலை வேறு யாராவது கொடுத்து அவங்க கட்டிக்கிட்டோன்னு நினைக்காதீங்க, வேண்டாம். அந்த பாவமும் அந்த தோஷமும் நமக்கு தான் வந்து சேரும். அதனால் அந்த சேலையாகட்டும் எந்த துணிமணி எதுவாக இருந்தாலும் எரிஞ்ச துணி கையில் பட்டுடுச்சு, கருத்துணியை கூட சில நேரம் சமையல் யூஸ் பண்ணும் போது எரிஞ்சிரும். இப்போது நம்ம பாத்திரத்தை பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா சரியாக பிடிக்காம ஒரு சில இடத்துல அப்படியே ஒரு ஓரத்தில் இப்படி எரியும். அந்த துணியை திரும்ப வச்சு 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 சமையலறையில் திருப்பியும் கேஸை துடைப்பாங்க, அதே பத்தனை துணியை வச்சு கேஸை துடைப்பாங்க, கேஸை மேடையை துடைப்பாங்க. தயவு செய்து அதுவும் செய்யாதீங்க. ஒரு துணி எரிஞ்சிருச்சுன்னாலே நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. உடனே எடுத்துகிட்டு போயிட்டு காலை நேரத்தில் ஒரு 6 மணி போல் காற்று இல்லாமல் இருக்கும், அந்த நேரத்தில் துணிமணிகளை போட்டு எரிச்சிருங்க. அந்த நம்ம யாருக்கும் கொடுத்து நம்மளால் அவங்களுக்கு தோஷம் ஏற்பட தேவையில்ல. உங்களுக்கு தேவையில்லாத துணிமணிகள், சேலைகள், சில நேரம் சேலைகள்லாம் ஒரு நேரம் கட்டலாம், சிலருக்கு அந்த சேலை வந்து வழுக்குன்னுவாங்க, சில நேரம் கட்டினா நிற்கலை அப்படின்னுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேலைகளில் நடக்கும். நம்ம ஆசைப்பட்டு தான் எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கும் போதே ஒருத்தவங்களுக்கு அது கொடுங்க. அந்த நம்ம வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்கள் கூட புது சேலை வருஷம் ஒரு சேலை எடுத்து கொடுங்க. அதே மாதிரி அந்த டஸ்ட்பின் வாங்க வரவங்களுக்கும் வருஷத்துக்கு ஒரு சேலை கண்டிப்பாக உங்கள் கையால் அந்த தானம், சேலை தானம் என்பது, அந்த ஆடை தானம் என்பது உங்களை உயர்த்தும். என்னைக்கு ஒரு நேரம் உங்களால் ஒரு இப்போல்லாம் 200 ரூபாய்க்கு கூட சேலை கிடைக்கிது, 300 ரூபாய்க்கு சேலை கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு 300 ரூபாய்க்கு சேலை ஜாக்கெட்டோடு வச்சு யாராவது ஒருத்தவங்களுக்கு கொடுங்க. இது சுமங்கலிகள் தான் கிடையாது, யாராவது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற ஏழைங்களுக்கு அந்த ஒரு சேலையை நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கும் பொழுது நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரிலாம் நான் சொன்ன மாதிரி நைந்து போன துணிகளை எடுத்துகிட்டு போய் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கறது, சாயம் போன சேலையை எடுத்துகிட்டு போய் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்குறது. சில முதியோர் இல்லத்தெல்லாம் இப்போல்லாம் வாங்குறது கிடையாது. நீங்கள் வந்து பழைய துணியை கொடுக்காதீங்கன்னுறாங்க. நம்ம அதை போட்டுட்டு பாத்திரம் வாங்குறாங்க சில பேர், அது கூட செய்யலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ரொம்ப நஞ்சு போன துணிகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு முதியோர் இல்லத்துக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கிட்ட வர அந்த பெண்களுக்கோ கொடுக்கும் பொழுது அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க. என்னடா இந்த சேலையை நம்ம உடுத்துவோன்னு இவங்க கொடுத்துருக்குறாங்களே அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம யாரையும் தள்ள வேண்டாம். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். இதை நீங்கள் பின்பற்றுங்க. பழைய துணிமணிகளை கொடுக்கும்போது நான் சொன்ன இந்த விதிமுறையெல்லாம் நீங்கள் பின்பற்றி கொடுங்க. உடனே ஒன்று நம்ம துவைச்சி மடித்து வச்ச சேலை பீரோலேருந்து கூட எடுத்து கொடுக்கலாம், அதனால் தவறே கிடையாது. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.